வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு வேர்க்கடலை சட்னி தான். உண்மையாகவே க திடீரென்று யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு எதுவும் இல்லையா, இந்த சட்னி செஞ்சு தோசை இல்லை இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சூப்பராக பாராட்டுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது ஒரு எழுபத்தஞ்சு கிராம் வேர்க்கடலை போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு ஆறு காஞ்ச மிளகா, அப்புறமா கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு பதினஞ்சு பூண்டு இருக்கும் பூண்டு. அடுத்தது தேவையான அளவு சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடலாம். ரொம்பவுமே ஈஸியான ஒரு சட்னி. நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் போட்டுக்கலாம். சரிங்களா? கடாயில் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிப்போம். மந்திரா கடலெண்ணெய், கடுகு, கூடவே உளுந்து, பெருங்காயத்தூள் தேவையான அளவு நல்லா பொரிய, கூடவே கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா தாளிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்க வேண்டியதான். தாளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி வச்சுருக்க சட்னியில் ஊற்றணும்டா. மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஈஸியான முறையில் நான் செஞ்சுருக்கேன். புதுசாக கற்றுக்கிறவங்க கூட டக்குன்னு வேர்க்கடலை சட்னி சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கலாம். தோசை, இட்லி, சாம்பாருக்கு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.